ஹாய் மக்களே, சத்யபாமா ஹோம் குக்கிங். இன்றைக்கி செம்பருத்தியை வச்சு ஒரு kuzhi paniyaram செய்ய போகிறேன். செம்பருத்தி பூ ஒரு 10-15 இருக்குது. அதை வச்சு மாவில் கரைச்சி ஊற்றி அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டு எப்படி செய்யலான்றதை மட்டும் வந்து பாருங்கள்.
மகரந்தத்தையும் பறிச்சுட்டேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டேங்க நான். இப்போ இதோட பெட்டல்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதை நல்லா வந்து தண்ணியில் ஏற்கனவே முழுசாக இருக்கும்போதே நான் வாஷ் பண்ணிட்டேன். இன்னொரு முறை வாஷ் பண்ணிப்போம். இதில் சின்ன சின்ன குட்டி குட்டி எறும்புங்கள்லாம் இருக்கும். அதை நல்லா க்ளீனாக கழுவிக்கலாம். கழுவிட்டு எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். தண்ணியில் நல்லா அலசிட்டு க்ளீனாக ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாங்க. போட்டாச்சுங்க. இதில் கரெக்டாக ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். இது கொஞ்சமாக தான் இருக்குது பூவு. நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுங்க. நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி வச்சா போதும். இது லேசாக வேகட்டும். இது நல்லா கொதிக்குதுங்க. இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவும் ஒரு 3 பல் பூண்டும் போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா மாதிரி இருந்தால் நீங்கள் காஞ்ச மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த பூவில் இருக்கிற நேரம்லாம் ஃபுல்லாக தண்ணியில் இறங்குது பார்த்தீங்களா? ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, போதுங்க. இது நல்லா ஆறட்டும். அதுக்கு புது மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நைஸாக அரைச்சிடலாம். அரைச்சாச்சுங்க. இதில் நான் ஊற்றிக்கலாம், ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா கலக்கலாம். அவ்வளோதாங்க, செம்பருத்தி பூவில் paniyaram செஞ்சாச்சுங்க. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் இட்லி தோசை மாவு இருக்கும். பூ ஆஞ்சி நான் எப்படி ஆஞ்சிருக்கேன்னு போட்டிருக்கேன் வீடியோவில் பாருங்கள்.
கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க இந்த செம்பருத்தி paniyaram த்தை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.